Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் கீனோ. இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்கள். படத்தோட தலைப்பு வந்து கீனோ. கீனோன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, படத்தோட இந்த விமர்சனத்தோட எண்டில் சொல்கிறேன். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி ஒரு பையன். மனைவி என்ன ஆசைப்படுறாங்கன்னா சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஆனால் கையில் பணம் இல்லை. நிறைய வீடை போய் பார்க்குறாங்க. சில ஏரியாக்களில் வந்து பார்த்துட்டு இந்த இந்த வீடை வாங்கலாம் அந்த வீடை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் கையில் பணம் இல்லை. அவர் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா ஷோரூமில் வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பையன் வந்து ஸ்கூல் போகிறாப்புல. படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருவம், வெற்றிடத்துல ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா வா அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூப்பிடுறாங்க. கூப்பிடுது கூப்பிடுது அந்த பையன் போக மாட்டேங்கிறான். அதுல இருந்தே அவனுக்கு ஒரு பயம். அதோட பேர் வந்து கீனோ அப்படின்னு அது இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறது. அதனால இவனுக்கு அடிக்க ஒருக்கா இவனை வந்து தொந்தரவு பண்ணும்போது கீனோ போயிரு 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 அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துல மனைவி வந்து வெளிநாட்டுல வேலை கிடைச்சு அங்க போயிடுறாங்க. இவருக்கு வேலை போயிருது இங்க சென்னையில. அப்பாவும் மகனும் போயிட்டு ஒரு வேற ஒரு வீட்டுல இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து காலி பண்ணிட்டு வேற ஒரு வீட்டுக்கு போய் தங்குறாங்க. அங்கேயும் இந்த கீனோ வருது. இந்த கீனோ யாரு? இந்த பையனுடைய பிரச்சனை சால்வ் ஆச்சா இல்லையா? வெளிநாட்டுக்கு போன மனைவி இங்க வந்தாங்களா இல்லையா? அப்பாவுக்கு மறுபடியும் வேலை கிடைச்சிச்சா இல்லையா அந்த கணவருக்கு? இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த கீனோ படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கதைன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த பையனுக்கு ஒரு உருவம் தெரியுது, அவனுக்கு மட்டும்தான் தெரியுது. அவங்க அப்பாவுக்கோ மற்றவங்களுக்கோ யாருக்கும் தெரியல. கீனோங்கிற அந்த வார்த்தையும் புதுசா இருக்கு. இதுதான் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட். மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்குது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சுவாரஸ்யமான திரைக்கதை இல்லை. எல்லா சீன்லையுமே அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா கீனோவை பார்த்தேன் பயந்தேன், கீனோவை பார்த்தேன் பயந்தேன் பயந்தேன்னு எல்லா சீனுமே ரிப்பீட் ஆகுது. அதை ஃபர்ஸ்ட் ஹாப்பு போரு, செகண்ட் ஹாப்பு போரு. படத்தோட பின்னணி இசை வந்து பார்த்தீங்கன்னா டம் டும் டம் டும் டட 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 என்னென்னமோ வாசிக்கிறாரு இசையமைப்பாளர். அது இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா படம் பார்க்கும்போது காது வலி வந்தாலும் வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பின்னணி இசை வந்து ரொம்ப சவுண்ட் அதிகமாக பண்ணியிருக்காங்க. அது ஒரு மைனஸ். படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமராவில் எடுத்த மாதிரியே அந்த விஷுவல்ஸ் தெரியல. ஏதோ ஒரு மொபைல் ஃபோனில் எடுத்த மாதிரி, குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரியே, அதாவது ரெசல்யூஷன் நம்ம இந்த டூ கே ஃபோர் கேன்லாம் சொல்லுவோம்ல, ரெசல்யூஷன் ஏதோ கம்மியாக இருக்கிற மாதிரியே விஷுவல் தெரியுது. ஆனால் கேமராமேன் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. கதை நல்ல கதை, ஆனால் திரைக்கதை தான் ஒரு சொதப்பலான ஒரு திரைக்கதையாக இருக்குது. நடித்த அந்த பையனாக இருக்கட்டும், அவங்க அப்பா கேரக்டராக இருக்கட்டும், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அப்புறம் இந்த ஹவுஸ் புரோக்கரு, இவங்க எல்லாமே அவங்கவுங்க கேரக்டரை வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த கீனோவோட கேரக்டரும் அழகாக பண்ணியிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸில் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் ஒன்று சொல்றாரு. அந்த ஒரு கேரக்டர் சொல்றாரு, இயக்குனர் சொல்ல வந்திருக்காரு. அந்த விஷயம் வந்து கொஞ்சம் புதுசா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஓவராலா பார்க்கும்போது இந்த கீனோ திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆவரேஜான ஒரு படம் தான். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த திரை விமர்சனம், கீனோ படத்தோட திரை விமர்சனம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.